என் அன்பு பிள்ளையே, நாளை நான் சொல்கின்ற ஒரு நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து நடக்க காத்து கொண்டிருக்கிறது. இந்த கருப்பண்ணசாமி சொல்வதை தெளிவாக கேட்டு நாளை என் பிள்ளையே நீ உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருந்துவிட வேண்டும். இந்த அப்பன் சொல்கின்ற வாக்கினை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அதிலிருந்து நிச்சயமாக நீ தப்பித்து விடலாம். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் ஒரே மனநிலையோடு தான் இருக்கிறார்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. ஏன் உன்னையே நீ உதாரணமாக எடுத்துக்கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சற்று எண்ணிப்பார். மற்றவர்கள் தவறான ஒரு விஷயத்தை பேசினால் அவர்கள் பேசியது தவறு என்று வெளிப்படையாக நாம் சொல்கிறோம். அதுவே நாமாக தெரியாமல் ஏதேனும் சில வார்த்தைகளை பேசிவிட்டால் அதை தவறு என்று நாம் ஒப்புக்கொள்வது இல்லை. அதை சமாளிப்பதற்காக ஏதேனும் சில விஷயங்களை எல்லாம் சொல்லி மழுப்பலாக அதை சமாளித்து கொண்டுதான் இருக்கிறோம் அல்லவா? ஆனாலும் உன்னிடத்திலே இருக்கின்ற சிலர் தவறுகளை செய்துவிட்டு தான் செய்தது சரிதான் என்று நியாயப்படுத்தக்கூடிய மனநிலையில்தான் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த நேரத்தில் உன் அப்பன் உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அதை உன்னிடத்தில் கிடைக்க விடாமல் உனக்கு அருகிலேயே இருந்து கொண்டு சிலர் முயற்சி செய்து தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் செய்கின்ற காரணத்தினால்தான் உனக்கு கால தாமதமும் ஏற்படுகிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் பல நல்ல விஷயங்கள் எதுவும் இல்லாததாக இருந்தது. நீயாக இன்று புதிய முயற்சிகளை செய்து ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மேலும் மேலும் உன் தலையில் இடியை இறக்கியது போல உனக்கு கஷ்டங்களை தொடர்ந்து சிலர் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று இது நாள் வரையிலும் நீ அறிந்திருக்கவில்லை. எதனால் நமக்கு மட்டும் இப்படியான பிரச்சனைகள் வருகிறது என்று உன்னாலும் அதை ஆராய்ந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் உன்னிடத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் உனக்கு உதவிகள் செய்வதற்கு இவர் வருகிறார்கள் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக உனதாக நீ மாற்றிவிட வேண்டும். கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்க எல்லோரும் முன்வருவார்கள். ஒருபொழுதும் அடுத்தவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று யாருமே நினைப்பது இல்லை.
இன்னமும் உனக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கண்டால் உன்னுடன் இருப்பவர்களுக்கு வயிற்றெரிச்சல் தான் வருகிறதே தவிர மற்றவர்களும் சந்தோஷமாக வாழட்டும், நன்றாக இருக்கட்டும் என்ற எண்ணம் துளிகூட இல்லை. இப்பேற்பட்ட மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உன்னால் மறுக்க முடியாது அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது அதை இவர்கள் தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே சில தடங்கல்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி இவர்களுக்கு தெரியும், எப்படி இவர்களால் தடங்கல்களை உருவாக்க முடியும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, அதுவெல்லாம் என்னவென்று உன் அப்பன் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகிறேன். சற்று கவனமாக என் செல்ல குழந்தையே நீ கேட்க வேண்டும். நீ தெய்வங்களை வழிபடுவதனால், எப்பொழுதுமே தெய்வமே கதி என்று இருப்பதனால் இந்த தெய்வத்திடமிருந்து உனக்கு வாழ்க்கையின் அத்தனை நன்மைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறது அல்லவா? தெய்வத்தின் ஆசியினால் உனக்கு நல்ல பலன்களும் கிடைத்து கொண்டிருக்கிறது அல்லவா? உன்னோடு இருக்கின்ற இவர்களுக்கு இதுவெல்லாம் தெரிந்து விட்டது. நீ செய்கின்ற பூஜைகளும் தெய்வத்தின் முன்னால் நிற்கின்ற உன்னுடைய நிலையும் தெய்வம் எப்படியும் உன்னுடைய வேண்டுதலை செவி கொடுத்து கேட்டுவிடும் என்பதை இவர்கள் அறிந்து விட்டார்கள். அதனால் எப்படியாவது இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் செய்த முயற்சிகளில் ஒன்றுதான் இப்பொழுது நான் சொல்கின்ற ஒரு விஷயம். இவர்கள் செய்த விஷயத்தை எல்லாம் நீயாக கேள்விப்பட்டால் எதற்காக இவர்களோடு இத்தனை நாட்களும் பழகினோம் என்று வேதனைப்படுவாய். என் குழந்தையே, சில காலமாக உனக்குள் இருந்த எண்ணங்கள் எல்லாம் சற்று எதிர்மறையாக மாறத் தொடங்கி இருக்கிறது அல்லவா? பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடந்த போதிலும் கூட எப்பொழுதெல்லாம் உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக மாறுகிறதோ அதற்கு காரணம் என்னவென்று நன்றாக யோசித்துப்பார். இவர்களுடைய பேச்சுக்களும் இவர்களுடைய செயல்களும் தான் உன்னை எதிர்மறையாக மாற்றிக்கொண்டிருக்கிறது என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒருவருடைய சேர்க்கை, அதாவது பழக்க வழக்கங்கள் யாரோடு இருக்கின்றதோ அவர்களுடைய வார்த்தைகள் தன்னுடைய மனதில் பதியும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நாம் நல்லவர்களோடு நல்ல சிந்தனைகளோடு இருப்போமானால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். அதே சமயம் நம்மை சுற்றி இருப்பவர்கள் எதிர்மறையாக பேசிக்கொண்டு அடுத்தவர்கள் முன்னேறுவதை பொறுக்காமல் எதிர்மறையான வார்த்தைகளை பேசிக்கொண்டிருந்தால் ஒருபோதும் நமக்கு நல்ல எண்ணங்கள் வந்துவிடாது. எதிர்மறையான ஆற்றல்கள்தான் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் வந்து உன்னிடத்தில் உனக்கு நல்ல நேரம் வரப்போகிறது என்று சொல்லி உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று உன்னை நல்வழிப்படுத்தும் போது உன்னிடத்தில் எதையாவது ஒன்று சொல்லி உன்னுடைய மனதை குழப்பி அந்த விஷயத்தை செய்ய விடாமல் தடுத்து விடுகிறார்கள் அல்லவா? இவர்களுடைய வார்த்தைகளில் எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்கள் தான் இருக்கிறது என்று உனக்கு தெரிந்துவிட்டது அல்லவா? மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் எந்த வார்த்தைகளையும் நீ கேட்க வேண்டாம். அவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்ற எண்ணத்தில்தான் நாம் என்ன சொன்னாலும் இவர்கள் நம்புவார்கள் என்று நினைத்து கொண்டுதான் உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி உன்னை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இது அவர்களுடைய மிகப்பெரிய எண்ணமாகவும் இருக்கிறது. அவர்களுக்கு சில விஷயங்கள் நம்பிக்கை இல்லாமல் போகலாம். அதற்காக மற்றவர்களின் நம்பிக்கையை நாம் தவறு என்று சொல்லிவிடக்கூடாது அல்லவா? ஒரு முறை முயற்சி செய்து பார்த்தால் அதற்கான பலன்களை கண்டுகொண்டு அவர்களும் நன்மை அடைவார்கள். அதை விட்டுவிட்டு எங்கே மற்றவர்கள் முன்னேறி விடுவார்களோ என்று எப்பொழுதும் வீணாக பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கும் சில நபர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வைக்க வேண்டும். அல்லது அவர்களுடைய வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என் அன்பு பிள்ளையே, நாளை நீ சொல்கின்ற சில விஷயங்களை எல்லாம் உனக்கு மிக பிடித்த மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபரிடத்திலே மேலும் சில விஷயங்களை எல்லாம் திருத்தி கூறி உன்னை ஒரு பிரச்சனைகளில் மாட்டிவிட வேண்டும் என்று அங்கே தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் அதனால்தான் தடங்களாகவும் நிறைவேறாமலும் போய்கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட நபர் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டு உனக்கு எந்த ஒரு கஷ்டத்திலும் உன்னோடு துணை நிற்பதில்லை. அது மட்டுமல்ல, வெறும் வாய் வார்த்தைகளை மட்டுமே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான ஆபத்தை நீயே இவர்களிடத்தில் இருந்து பெறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று தயாராக இருக்கின்றார்கள். இது போன்ற மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களால் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயத்தை கூட நீ பெறாமல் சென்று கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, எக்காரணம் கொண்டும் இதுபோன்று எதிர்மறையாக பேசக்கூடிய மனிதர்களை உன் வாழ்க்கையில் நீ அனுமதிக்க கூடாது. நல்ல நேரம் வரும் பொழுது நல்ல சூழ்நிலைகள் உனக்கு இதை எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீயாக புதிதாக ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற நபர்கள் எதிர்மறையான வார்த்தைகளை பேசும் பொழுது உனக்குள் இருக்கக்கூடிய நேர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையாக மாறிவிடுவதை இனிமேலும் இந்த அப்பன் பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி வருபவர்களுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் உன்னை காயப்படுத்துகிறது என்றால் சற்றென்று அவர்களை விட்டு ஒதுங்கிவிட வேண்டும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில நன்மைகளையாவது நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இனிமேலும் இவர்களுடைய பழக்க வழக்கங்களும் நட்பானது உன்னோடு தொடர்ந்து கொண்டிருந்தால் உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை தட்டிவிடவும் இவர்கள் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, அப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ எச்சரிக்கையோடு நடந்து தவிர்த்து விட்டாயானால் நாளை உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அவர்களின் எதிர்மறையான எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்காது என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.